Hi friends, welcome to Preeth cooking and vlogs. இன்றைக்கி நம்ம நெத்திலி கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே கழுவுனதை போன வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா சொரக்காவும் கத்திரிக்காவும் அரிஞ்சு வச்சுருக்கோம், மிளகாய்த்தூள், அப்புறம் புளி கரைச்சி வச்சுக்கணும் ஒரு லெமன் சைஸ். அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கடுகு போட்டு தாளிச்சிக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்ச பிறகு வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டு அது கொஞ்சம் வெடிச்சோடனே வெங்காயம் பொடியாக நறுக்குனா 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா 1 கீரி போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினே இருக்கும்போது ஒரு கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான உப்பை வந்து போட்டுக்கணும் இப்போவே. அப்போ தான் வெங்காயத்தெல்லாம் ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டி வச்சு போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட போட்டுக்கலாம். தக்காளி 2 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி 2 வந்து பொடியை நறுக்கி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய காரம் வேணுன்னா 3-4 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் காய் கத்திரிக்காவும் சொரக்காவும் போடுறோம் நாங்கள். இதில் முருங்கைக்காய், மாங்காய் இதை வேணால் போட்டு செய்யலாம். இது நல்லா கலரி விட்டு மசாலாலெல்லாம் அந்த காய் ஊறணும். அதுக்கப்புறமா புளி கரைச்சி வச்சதை கட்டியாக ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி காயெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிங்கன்னா காய் வேவத்துக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் திறந்து நம்ம கழுவி வச்ச கருவாட்டை அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணி வச்சு எடுத்து சாப்பாட்டுக்கு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அவள் தான் சிம்பிள் நீங்கள் செய்யறது. இந்த கருவாடு சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு 2 நிமிஷம் ஒரு 4 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். ரொம்ப நேரம் போட்டிங்கன்னா கரைஞ்சி போயிடும், இருக்கிறதே தெரியாது. எப்படி இருக்க பாருங்கள், குழம்பு பார்க்கும்போதே நல்லா சூப்பராக இருக்குல்ல. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நான் சொன்ன மெத்தடில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாங்கள் வந்து களி கூட வச்சு சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.